அன்பான தோழர்களே, நண்பர்களே, சிஐடியு மாநில துணைத் தலைவர் ஆர்எஸ் மனைவி கலாவதி பேசுகிறேன். இப்பவும் கோவையில் சிஐடியு மாநில மாநாடு நடைபெறுவது குறித்து நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியைச் சேர்ந்தவள். எனது தந்தை பெயர் கிருஷ்ணசாமி. தலைவர் தோழர் கே. ரமணி அவர்களுக்கு நெருங்கிய நண்பர். எனது தந்தை பொள்ளாச்சி நகராட்சி கவுன்சிலருக்காக கம்யூனிஸ்ட் கட்சி ஆவலோடு சுயேட்சையாக போட்டியிட்டார். கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மாபெரும் தலைவர்கள் நம்பூதிரிபாட், ராமமூர்த்தி போன்றவர்கள் எங்கள் வீட்டிற்கு வந்துள்ளார். குறிப்பாக பி. ராமமூர்த்தி அவர்கள் எங்கள் வீட்டில் பலமுறை வந்து தங்கியுள்ளார். வெற்றிலை வாக்கு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா வழி அனுப்புவார். தோழர் ரமணி அவர்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து பலமுறை மணிக்கணக்கில் பேசிவிட்டு போவார். அப்பொழுது நான் நினைப்பேன், எப்படி இப்படி கட்சிக்காரர்கள் பேசுகிறார் என நினச்சி நம்ம இது நினச்சிட்டு இருந்தேன். மறைந்த தோழர் கருணாகரன் இளம் வயதில் எங்கள் வீட்டிற்கு ஜனசக்தி விநியோகம் செய்தார். மே தினத்தன்று ஒரு மூட்டை அரிசி சாப்பாடு செய்து தோழர்களுக்கு விருந்து வைப்பார். என் மாமனார் சேலத்தில் கட்சியின் முன்னணி ஊழியர். எனது திருமண நாளன்று மாலையே எங்கள் வீட்டிற்கு பொள்ளாச்சிக்கு தலைவர்கள் உமாநாத், வி.பி. சிந்தன், ரமணி நேரில் வந்து வாழ்த்தினார்கள். எங்கள் கணவர் அரசு வேலை ராஜினாமா செய்துவிட்டு 5 ஆண்டுகள் பணியாற்றினார். பவானிசாகரில் அரசு குவார்ட்டர்ஸில் 3 ஆண்டுகள் இருந்தோம். எனது கணவருக்கு லஞ்ச ஊழல் பிடிக்கவில்லை. தமிழகத்தில் அவசர நிலை அமலாகப்பட்ட பொழுது கோபத்துடன் ராஜினாமா செய்து வைத்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து சேர்ந்து விட்டார். கட்சி சிஐடி நல்ல அமைப்பு தான். எனது பிறந்த மண்ணில் இந்த மாநாடு நடைபெறுவதை ஆர்வத்துடன் இதை பார்க்க வந்துள்ளேன். சிஐடி மாநாடு வெல்லட்டும். நன்றி.